வணக்கம், இது ஜீவா டுடே. இன்றைக்கு நாம் அரசியல் திறனாய்வாளரும் ஓய்வு பெற்ற IAS அதிகாரியுமான திரு பாலச்சந்திரன் அவர்களை சந்தித்து பேச போகிறோம். வணக்கம் சார்.
வணக்கம் ஜெனிஃபர். வணக்கம்.
நம்ம ஏற்கனவே 2 தினங்களுக்கு முன்பு பாத்தீங்கன்னா எக்ஸிட் போல் பத்தி பேசியிருந்தோம். நிறைய பேர் அதை பார்த்திருந்தாங்க. இப்ப இந்த எக்ஸிட் போல் வந்ததுக்கு பிறகு பாத்தீங்கன்னா ஒரு சில கருத்து கணிப்புகள் கண்டுகொள்ளப்படவில்லை, விவாதத்திற்கு வரவில்லை. பெரும்பாலும் பாஜக ஆட்சி அமைக்கும் என்று சொன்ன ஊடகங்களின் கருத்து கணிப்புகள் மட்டும்தான் இங்க விவாதத்திற்கு எடுத்துக்கொள்ளப்பட்டது. அதை நீங்க எப்படி பாக்குறீங்க?
இந்த ஊடகங்கள் சுதந்திரமா இல்லைன்னு பார்க்குறேன். வேற எப்படி பார்க்கறது? ஏற்கனவே சொல்லியிருக்கேன். பிரிண்ட் மீடியா எஸ்பெஷலி, எலக்ட்ரானிக் மீடியாவும் தான். சோஷியல் மீடியா ஒன்று மட்டும் தான் இன்னைக்கு இண்டிபெண்ட்டாக இருக்குது. மற்றபடி யாருமே வந்து இண்டிபெண்ட்டாக இல்லை அப்படிங்கிற மாதிரி தான் தோணுது. ஏன்னா ஒரு கருத்து கணிப்புன்னு வரும்போது என்னென்ன கருத்து கணிப்புகள் வந்திருக்கோ அத்தனையும் பற்றி பேசி அதுக்கப்புறம் நீங்கள் ஒரு முடிவுக்கு வரலாம். ஆனால் எது வந்து ஒரு குறிப்பிட்ட குழுமத்துக்கு சாதகமாக வந்திருக்கோ அதை பற்றி மட்டும் பேசுறதுங்கிறது வந்து எந்த விதத்தில் நியாயமாக இருக்கும்? அதுதான் இப்போ நடந்துகிட்டு இருக்கு.
சரி, இப்ப இதுல பாத்தீங்கன்னா டிபி லைவ் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு கருத்து கணிப்பு பார்க்க முடிந்தது. அவங்க வந்து 250ல இருந்து 290 இடங்கள் வந்து india கூட்டணிக்கு கிடைக்கும் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க ஒரு கணக்கு சொல்லியிருந்தாங்க. இதை ஒரு பக்கம் வைத்துக் கொள்ளலாம். இன்னொரு கருத்து கணிப்பு கூட அதே போல வந்திருந்தது. அதற்கு பிறகு நம்ம பார்த்தோம் இல்லையா, இந்த பாஜக ஆட்சி அமைக்கும் என்று வந்த எக்ஸிட் போல் கருத்து கணிப்புகள், அதுல வந்து 3 விஷயங்கள் சமூக வலைதளங்கள்ல இன்னைக்கு வைரல் ஆகுது. ஒண்ணு வந்து ஆஜ் தக் நடத்திய கருத்து கணிப்புல தமிழகத்தில் congress 13ல இருந்து 15 இடங்கள் பிடிக்கும் அப்படின்னு சொன்னாங்க. ஆனா இங்க மொத்தம் அவங்க நின்னது 9 இடங்கள் தான் அப்படிங்கிறது ஒரு செய்தி. இன்னொன்னு பாத்தீங்கன்னா india டுடே நடத்திய கருத்து கணிப்பு, அது வந்து பீகார்ல லோக் ஜனசக்தி பார்ட்டி அவங்க வந்து 4லிருந்து 6 இடங்கள்ல வெற்றி பெறுவாங்கன்னு போட்டிருக்கு. ஆனா அவங்க மொத்தம் நிற்கிறதே 5 இடங்கள் தான் அப்படிங்கிறது ஒரு செய்தி. இன்னொன்னு பாத்தீங்கன்னா ஜி எக்ஸிட் போல், அங்க வந்து ஹரியானால 16ல இருந்து 19 இடங்கள்ல பாஜக வெற்றி பெறும் அப்படின்னு போட்டிருக்காங்க. மொத்தம் இருக்கிறதே 10 MP சீட்டு தான் அங்க அப்படிங்கிறது 3 செய்தி. நீங்க எப்படி பாக்குறீங்கன்னு சொல்லுங்க. இது போன்ற தவறுகள்லாம் இப்ப யாரும் பேசல தொலைக்காட்சிகள்ல. இந்த விவாதங்களை நடத்தியவர்கள் கூட அப்படியே வந்து அதை மறைத்து விட்டார்கள். ஆனா சமூக வலைதளங்கள்ல இன்னைக்கு வைரல் ஆகுது. அந்த டிபி லைவ் கருத்து கணிப்பு பற்றியும் இந்த தகவல்கள் பற்றியும் நீங்க உங்களுடைய கருத்து என்ன?
இல்லை, இந்த கருத்து கணிப்பெல்லாம் போட்டவங்க வந்து பாஜகவுடைய ஆதரவாளர் இருந்தாங்கன்னா பாஜகவுக்கு ஒரு மிகப்பெரிய ஆசை ஒன்று உண்டு. அகண்ட பாரதம்னு சொல்லி ஒன்று இருக்கணும்னு சொல்லி ஒரு ஆசை உண்டு. அதனால் ஒருவேளை பாகிஸ்தானுடைய சில கான்ஸ்டிடுவன்சியும் சேர்த்து இதில் சேர்த்து விட்டாங்களான்னு தெரியல. இல்லைன்னா எப்படி ஹரியானால வந்து உங்களுக்கு 10 உள்ள ஹரியானால 16க்கும் 20க்கும் எப்படி ரிசல்ட் வர முடியும்? இவ்வளவு தூரத்துக்கு தப்பு தப்பாக ஒரு கருத்து கணிப்பு வெளியிடுறாங்க. பத்திரிகைகளும் அதை அப்படி வந்து பார்த்துக்கிறாங்கன்னா, ஒரு ஹைகோர்ட் ஜட்ஜு சொன்ன இதுலேயே குமாரசாமி ஐயாவுடைய ஜட்ஜ்மெண்ட்லேயே டோட்டல் சரியில்லைன்னு சொல்லி இங்கே விவாதங்கள் எழுந்தது, பாயிண்ட் அவுட் பண்ணப்பட்டது அப்படிங்கிறத நம்ம பார்த்துருக்கோம். இதில் ஒரு கருத்து கணிப்பு இப்படி பிளைண்ட்.
இல்ல நீங்க ஒரு சின்ன குறுக்கீடு, அண்ணாமலை படத்துல பாத்தீங்கன்னா ராதாரவி சொல்லுவாரு, கூட்டி கழிச்சு பாரு கணக்கு சரியா வரும்னு. எதையாவது ஒண்ணு கூட்டி கழிச்சு அந்த 350 வர வச்சிருக்கேன்னு சொன்ன மாதிரி இல்ல இருக்கு இந்த கணக்கு.
ஆமா, அவங்களுக்கு 350 360 கொண்டு வந்துடணும். அதுக்கு எதையாவது கூட்டி கழிச்சு போட்டு விட்டுறலாம். நல்ல வேளை தமிழ்நாட்டில் மொத்தமே 20 கான்ஸ்டிடுவன்சி தான் இருக்குன்னு சொல்லாம விட்டாங்க. அந்த அளவுல சந்தோஷப்பட வேண்டியதுதான். அதனால இந்த கருத்து கணிப்புகள்ங்கிறது வந்து கருத்து திணிப்பு மாதிரி தான் இருக்கு. சில இடங்கள்ல அவங்களுடைய கருத்து கணிப்பு வந்து சரியா இருந்திருக்கலாம். ஒட்டுமொத்தமா பார்த்தா ஒரு அப்ஜெக்டிவோட, ஒரு டிக்ளேர்டு அப்ஜெக்டிவோட அவங்க வந்து செயல்பட்டிருக்காங்க. எப்படியாவது இதுக்கு வந்து 350 360 காமிச்சிடணும் பிஜேபிக்கு அப்படின்னு செயல்பட்டிருக்காங்க அப்படிங்கிற மாதிரி தெரியுது. டிபியுடைய கருத்து கணிப்பு ஹிந்தியில மட்டும்தான் வந்திருந்தது, ஆங்கிலத்தில் வரவே இல்லை. அதனால தமிழ்நாட்டில் பல பேருக்கு இப்படி ஒரு கருத்து கணிப்பு நடந்திருக்குங்கிறது கூட தெரியறதுக்கு வாய்ப்பு இல்லை. அவங்க வந்து கருத்து கணிப்பு மட்டும் நடத்தலை, 1 மணி நேரத்துக்கு மேலே ஒரு 6 பேர் வச்சு டிஸ்கஷன் பண்ணியிருக்காங்க. அந்த ஃபுல் டிஸ்கஷன் வந்து ஹிந்தி சேனல்ல வந்து வந்திருக்கிறது. அதை வந்து பார்க்கும் பொழுது நமக்கு என்னது, ஒவ்வொருத்தரும் எதனால இந்த மாதிரியான கணிப்புக்கு நாங்கள் வந்திருக்கோம் அப்படிங்கிறத பற்றி அவங்க பேசியிருக்காங்க. அவங்க வந்து சொல்லியிருக்காங்க, india கூட்டணி வந்து 260லேருந்து 295 வரைக்கும் கிடைக்கும், nda கூட்டணிக்கு வந்து 215லேருந்து 245 வரைக்கும் கிடைக்கும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. நான் இப்போ இதையும் முற்று முழுக்க வந்து சரியா இருக்கும்னு சொல்லி நான் சொல்லலை. ஏன்னா கருத்து கணிப்புங்கிறதே மார்ஜின் ஆஃப் எரர் இருக்க முடியும். அப் டு 3% வரைக்கும் மார்ஜின் ஆஃப் எரர் இருந்துச்சுன்னா கூட அது ரீசனபிளி வெல் கண்டக்டட் சர்வே அப்படின்னு சொல்லலாம். கடைசியா வந்து நம்ம 4ஆம் தேதிக்கு வெயிட் பண்ணணுங்கிறத தவிர வேற ஒன்றும் சொல்றதுக்கு இல்லை. இப்ப டிபி லைவ் வந்து போட்டிருந்தாங்க. அவங்க ரொம்ப கரெக்டா வந்து ஒவ்வொரு கணிப்பு எதனால இந்த கணிப்புக்கு நாங்க வந்தோங்கிறத வந்து எக்ஸ்பிளைன் பண்ற மாதிரியான, டிஸ்கஸ் பண்ற மாதிரியான இதா போட்டிருந்தாங்க. மற்றவங்க இந்த மாதிரி விவரமா டிஸ்கஸ் பண்ணல. இது இந்தியில இருந்ததுனால பல பேர் தமிழ்நாட்டில் உள்ளவங்களுக்கு தெரியாது. இப்ப இந்த கருத்து கணிப்பு ரொம்ப முற்று முழுக்க கரெக்டா இருக்கும்னு சொல்லி நான் சொல்லலை. ஏன்னா எந்த கருத்து கணிப்புலையும் இது இருக்கும், எரர் இருக்கும். ஒரு எரர் ஆஃப் மார்ஜின் வந்து ஒரு 3%க்குள்ள இருந்ததுன்னா அந்த கருத்து கணிப்பு ஏறக்குறைய சரியா நடந்திருக்குன்னு சொல்லி சொல்லலாம். இப்ப எல்லா கருத்து கணிப்புமே முக்கியமானது என்னன்னா சாம்பிள் சர்வே. அந்த சாம்பிள் எந்த மாதிரி சாம்பிள் எடுத்தாங்க, பல குழுமங்கள் இருக்கு. விமன்னு சொல்லி வச்சு பார்த்தா இவங்களை பெண்கள்ல வந்து வசதியான பெண்கள் இருக்காங்க, வசதியற்ற பெண்கள் இருக்காங்க, அதே மாதிரி ஏழைகள் இருக்காங்க, எளியவர்கள் இருக்காங்க, மிடில் கிளாஸ் இருக்காங்க, பணக்காரங்க இருக்காங்க. இந்த எல்லா சாம்பிளையும் வந்து சரியான முறையில எடுத்தாங்களா? பட்டியலத்தை சேர்ந்தவங்க, பிற்படுத்தப்பட்டவங்க, முற்படுத்தப்பட்ட வகுப்பை சேர்ந்தவங்க, இப்படி எல்லா சாம்பிளும் வந்து சரியானபடி சாம்பிள் எடுக்கப்பட்டு இந்த சர்வே நடத்தப்பட்டதுன்னா அப்படிப்பட்ட சர்வே வந்து it will be nearer to truth அப்படின்னு சொல்லி நம்ம சொல்லலாம். இந்த சாம்பிள்லையும் சாம்பிள் கரெக்டா இருக்கிற பட்சத்துல தான் இவங்க சொல்றது வந்து கம்ப்ளீட்டா கரெக்டா இருக்கும். அவங்க வந்து சாம்பிள் எடுத்தாங்களான்னு தெரியல, வீட்லயே உட்கார வச்சு சர்வே பண்ணாங்களான்னு யோசிக்க வேண்டியது. ஏன்னா ஹரியானா 10 சீட் இருக்கும்போது 10 சீட்டுக்கு மேலே காமிச்சிருக்காங்க. இந்த மாதிரி பலவிதமான குழப்பங்கள் ஒவ்வொரு சர்வேலையும் வந்து இருக்கு. அதை நான் ரொம்ப சீரியஸாக எடுத்துக்கல. ரொம்ப ஆனஸ்டா சொல்றதுன்னா ஏதோ யாரையோ திருப்திப்படுத்துறதுக்காக இந்த சர்வே எல்லாம் கொண்டு வந்திருக்காங்க அப்படின்னு சொல்லி நான் நினைக்கிறேன். ஆனா இறுதியான முடிவுங்கிறது 4ஆம் தேதி நாளைக்கு கவுண்டிங் நடக்கும்பொழுதுதான் இறுதியான முடிவு என்னங்கிறது நமக்கு தெரியும் அப்படிங்கிறது என்னுடைய எண்ணம்.
சரி சரி. இதுல பாத்தீங்கன்னா ஒரு புறம் congress தரப்பிலிருந்து வரக்கூடியதெல்லாம் rahilgandhi என்ன சொல்லியிருக்காருன்னா, நாங்கள் 295 இடங்களில் வந்து வெற்றி பெறுவோம் அப்படின்னு சொல்லியிருக்காரு. நீங்க ஜார்க்கண்ட் முதலமைச்சர் சம்பை சோரன் அவர் என்ன சொல்லியிருக்காருன்னா, இதே தான் 290ல இருந்து அந்த 300 இடங்கள் அதற்கு மேல கூட நாங்க வெற்றி பெறுவோம் என்பது போல அவர் சொல்றாரு. நிறைய congress தரப்புல இருந்து வருது. ஆனா இங்கிருந்து ரவிசங்கர் பிரசாத் என்ன சொல்றாருன்னா, தேவையில்லாம பகல் கனவு காணாதீங்க அப்படின்ற ஒரு கருத்தை சொல்றாரு. முடிவுகள் வருவதற்கு முன்பே பாத்தீங்கன்னா பாஜக கொண்டாட தயாராகி விட்டது. எல்லாம் அவங்க பாத்தீங்கன்னா வான வேடிக்கைகள், ஒளி விளக்குகள் அதெல்லாம் வந்து டெல்லியில் அந்த அளவுக்கு பிரம்மாண்டமாக இதை கொண்டாட வேண்டும் என்று முடிவு செய்கிறார்கள். இது வந்து ஒரு ஜனநாயகத்திற்கே விரோதமாக இருக்கிறது. அவரவர் கருத்துக்களை சொல்லலாம், ஆனா நாங்க தான் வெற்றி பெறுவோம் என்று அந்த கொண்டாட்டம் வரைக்கும் போறதை நீங்க எப்படி பாக்குறீங்க?
அவங்களுடைய கான்ஃபிடன்ஸ் லெவல் இது ஜனநாயகத்துக்கு விரோதமா இருக்கிறத நான் நினைக்கல. அவங்களுடைய நம்பிக்கை. நல்லவன் வாழ்வான்னு ரொம்ப நாளைக்கு முன்னாடி ஒரு படம் வந்தது. எம்ஜிஆரும் எம்ஆர் ராதாவும் போட்டி போடுவாங்க. அப்ப எம்ஆர் ராதாட்ட வந்து அவருக்கு சப்போர்ட்டா இருக்கிற ஓடி வருவார். ஜெயிச்சுட்டேன் ஜெயிச்சுட்டேன்ட்டு ஓடி வருவார். உடனே வான வேடிக்கை ஆரம்பிச்சிருவாங்க. அங்க பார்த்தா எம்ஜிஆர் சைட்ல இருந்து வான வேடிக்கை நடந்துகிட்டு இருக்கும். எம்ஆர் ராதா கேட்பாரு, என்னடா இது, அவனும் தான் சுடுறேன் இவனும் தான் சுடுறேன், எவன்டா கடைசியில சொன்னோடனே அவன் ஜெயிச்சுட்டேன்னு சொல்ல வந்தேன், அதுக்குள்ள நம்ம ஆளுங்க வான வேடிக்கை ஆரம்பிச்சிட்டாங்கன்னு சொல்லி சொல்லுவார். அது மாதிரி ஒரு சீன் வரும். அதே மாதிரி இங்க வந்து இவங்களுக்கு நம்பிக்கை இருக்கு ஜெயிச்சிருவோன்னு, அதனால வான வேடிக்கை தயார் பண்ணி வைக்கிறாங்க. இது மாதிரி பட்ட சீன் நிறைய நடந்திருக்கு, தமிழ்நாட்டில் நடந்திருக்கு. இதுக்கு முன்னாடி ஜெயிச்சிருவோன்னு சொல்லி முற்ற முழுக்க நம்பி இருந்தவங்க தோத்த இதெல்லாம் நடந்திருக்கு. அதனால வந்து இதை வந்து நம்ம ஜனநாயகத்துக்கு விரோதமா நினைக்க வேண்டியது, அவங்கவுங்க நம்பிக்கை, அவ்வளவுதான். அதுக்கு மேல நான் சொல்ல வரேன்.
சரி, இப்ப நம்ம நீ அந்த டிபி லைவ் அதை பற்றி பேசணும் இல்லையா, அந்த கருத்து கணிப்புல அதுல வந்து முக்கியமாக ஒரு சில மாநிலங்கள் பற்றி போட்டிருக்கிறாங்க. குறிப்பாக உத்தரப்பிரதேசம். உத்தரப்பிரதேசத்துல வந்து பாஜக பெருவாரியான இடங்களில் வெற்றி பெறப் போகிறது என்ற ஒரு கருத்து தான் மற்ற கருத்து கணிப்புகளில் இருந்தது. ஆனா இதுல வந்து மாறுபட்டிருந்தது. இன்னும் ஒரு சில மாநிலங்கள் கூட பாத்தீங்கன்னா இங்க கர்நாடகாலாம் பாஜகவிற்கு சாதகமாக களம் இருக்கிறது அப்படின்னு தான் சொல்லியிருந்தாங்க. ஆனா டிபி லைவ்ல அப்படி இல்லை. நீங்க அது போன்ற ஒரு குறிப்பிட்ட சில மாநிலங்கள்ல வந்து பாஜக பெருவாரியாக வெற்றி பெறும் என்று சொல்லும் பொழுது இவர்கள் நேர்மாறாக சொல்கிறார்களே, அதை எப்படி பாக்குறீங்க? அதுல ஏதாவது லாஜிக் இருக்கா? உங்களுடைய பார்வைக்கு எப்படி இருக்கு?
அது மேற்கு வங்கத்தை பொறுத்த மட்டும் நான் அங்கே இருந்த சில இப்போ ஃபங்க்ஷன் பண்ணிட்டு இருக்க சில அதிகாரிகள்கிட்ட, அது தவிர பொதுமக்கள்கிட்ட எனக்கு இன்னும் அங்கே டச் இருக்கு. அவங்ககிட்ட பேசும்போது அவங்க சொன்னது என்னன்னா, போன தடவை 18 இடம் பிடிச்ச bhp இந்த தடவை ரெண்டாவது கம்மியாக இருக்கும், 16 இருக்கும், 14 இருக்கும், 16 15 இருக்கும்னாங்க. இவங்க வந்து 11லேருந்து 13 வரைக்கும் வரும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அது it is nearer to truth அப்படின்னு சொல்லி நான் நினைக்கிறேன். congress வந்து 2 to 4ங்கிறாங்க, 2 வாங்கும் congress. அதுக்கு மேலே போன தடவை வாங்கின அதே 2 தான் இந்த தடவை வாங்குவாங்க அப்படின்னு நினைக்கிறேன் நான். டிஎம்சி மற்றபடி 28 சீட்டு வாங்குறதுக்கு வந்து அங்கே 28 30 வரைக்கும் மேக்சிமம். ஆனால் 28, 26லேருந்து 28 அவங்க வாங்குவாங்க அப்படின்னு நான் நினைக்கிறேன். மற்றவங்களாம் டிஎம்சி டவுனாக்கும் bhp ரொம்ப ஜெயிக்கும்னு சொல்கிறாங்க. எனக்கு அதில் நம்பிக்கை இல்லை. கள நிலவரத்தை பற்றி பார்த்தவங்ககிட்ட இருந்து பேசுறது எனக்கு நம்பிக்கை இல்லை. யூபியில் வந்து இவங்க வந்து டிபி வந்து 45லேருந்து 48 சீட் வந்து nda கொடுக்குறாங்க.
அதாவது பிஜேபி சப்போர்ட்டர்ஸுக்கு. இவங்களுக்கு வந்து india கூட்டணிக்கு 32லேருந்து 34 கொடுக்குறாங்க. இதை விட கொஞ்சம் அதிகமாக பிஜேபி வாங்கும்னு சொல்லி நான் நினைக்கிறேன். அங்கே வந்து 50 குறைஞ்சது அவங்க வாங்குவாங்க. 55 வரைக்கும் கூட அவங்க வாங்கலாம் அப்படிங்கிறது என்னுடைய கணிப்பு. மறுபடியும் கள நிலவரத்தில் உட்கார்ந்து பார்த்தவங்க அவங்க 4-5 பேர்ட்ட பேசுனதுலேருந்து என்னுடைய முடிவு. 63 போனதாக இருந்தது. அந்த 63 இருக்காது, 8லேருந்து 10 கீழே வரும் அப்படின்னு தான் எதிர்பார்த்தாங்க. அதனால 50க்கு பக்கத்தில் 51, 52 இது மாதிரி இருக்கலாம். இவங்க தங்களுடைய பொசிஷனை இம்ப்ரூவ் பண்ணுவாங்க. அது இதை பொறுத்த மட்டும் கர்நாடகாவை பொறுத்த மட்டும் நான் என்ன நினைக்கிறேன், இவங்க ஒரு 10 சீட்டு வாங்கலாம் india கூட்டணி. மொத்தம் உள்ள 28ல் 10லேருந்து 12 வரும். அவங்களுக்கு வந்து 16லேருந்து 18 வரும் பிஜேபிக்கு. ஏன்னா அர்பன் சைடில் வந்து பிஜேபி ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்காங்க. அதனால இதில் உள்ள எல்லாத்தோடையும் நான் வந்து முழுக்க முழுக்க உடன்படலை இவங்க பண்ண இந்த டிபி பண்ண சர்வேல. ஆனால் பெரும்பாலும் ஒன்று தெரியுது, அவங்க சின்சியராக ஒரு சர்வே பண்ணியிருக்காங்க, அதில் சந்தேகமே இல்லை. அந்த சர்வே எரர் ஆஃப் மார்ஜின் வந்து மார்ஜின் ஆஃப் எரர் வந்து ஜாஸ்தியாக இருக்கலாம் சில இடங்கள்ல. ஆனால் எதுலேயுமே வந்து சும்மா டேபிளில் உட்காந்துக்கிட்டு இவங்க வந்து ரிசல்ட் கொடுக்கல அப்படிங்கிறது தெரியுது. ஒட்டுமொத்தமாக பார்க்கும்போது இப்போ சில இடங்கள்ல வந்து இவங்க சொல்றதை விட இவங்களுக்கு இன்னும் கூடியிருக்கும், காங்கிரஸுக்கு கூடியிருக்கும், பிஜேபிக்கும் சில இடங்கள்ல கூடியிருக்கும். இப்போ வச்சு பார்க்கும்போது one cancels out the other அப்படின்னு சொல்லி பார்க்கும்போது அவங்க சொல்ற அந்த india கூட்டணிக்கு வந்து 260லேருந்து 295 வரும் அப்படிங்கிறது it may be nearer to truth. ஒரு 280 வரைக்கும் india கூட்டணி வாங்கலாம், வாங்குறதுக்கான வாய்ப்புகள் இருக்கின்றன அப்படின்னு நினைக்கிறேன். அதே மாதிரி இவங்க வந்து 220 என்னுடைய கால்குலேஷன் பிஜேபி அவங்களுடைய இதெல்லாம் சேர்த்து அலையன்ஸ் எல்லாம் சேர்த்து ஒரு 240 அவங்க வாங்கலாம், ரொம்ப அதிகமாக போனால், ரொம்ப அதிகமாக போனால் அப்படிங்கிறது என்னுடைய கால்குலேஷன். பார்க்கலாம் என்ன நடக்குதுன்னு சொல்லி நாளைக்கு தான் பார்த்துருவோம் இன்னும். ஸோ
சரி, இப்போ நீங்க வந்து இது எக்ஸிட் போல் கிடையாது, modi மீடியா போல் அப்படின்னு ஒரு நேரடி தாக்குதலை வந்து rahilgandhi சொல்லியிருக்காரு. நீங்க பார்த்திருப்பீங்கன்னு நினைக்கிறேன். இப்ப இந்த எக்ஸிட் போல ஒட்டி தான் வந்து உலகின் பல்வேறு நாடுகள்ல பிரபலமான நாளிதழ்கள்ல என்ன தலைப்பு செய்திகள் வெளியிட்டு இருக்கிறார்கள் என்றால், மீண்டும் மீண்டும் வந்து modi ஆட்சி அமைக்க வாய்ப்பு இருக்கிறது என்பது போலத்தான் அவர்கள் உலகத்தின் பார்வையில் இந்த தேர்தல் எப்படி இருக்கிறது அப்படின்னு பார்க்கும்போது இப்படிதான் இருக்கிறது. இப்ப இங்க இருக்கக்கூடிய சூழல் பாத்தீங்கன்னா, இந்த 350 என்று திரும்ப திரும்ப அதை சொல்லும் பொழுது மற்ற கட்சிகள் இருக்காங்க இல்லையா, இப்ப நீங்க சொல்ற மாதிரி இவர்கள் பாதி அவர்கள் பாதி, அந்த 250 இரண்டு பேருமே வந்து அதை தொட்டுக்கொண்டு ஒரு தொங்கு நாடாளுமன்றம் அமைவதற்கான வாய்ப்பு இருக்கும் பொழுது மற்ற கட்சிகள் மனதளவில் எப்படி வந்து இருக்கிறாங்க அப்படின்னு சொல்லுங்க. india கூட்டணியில் இருக்கக்கூடிய கட்சிகளின் மனநிலை எப்படி இருக்கும் இப்படி செய்திகள் தொடர்ந்து வரும்போது எப்படி இருக்கும்னு சொல்லுங்க.
india கூட்டணி வெல்வதற்கு வாய்ப்பு இருக்குன்னு சொல்லி தோணுச்சுன்னா india கூட்டணியில் உள்ள கட்சிகள் வந்து அதை விட்டுட்டு போக மாட்டாங்க. ஏன்னா india கூட்டணியில தாங்கள் பெறக்கூடிய வாய்ப்புகள் அதிகம்ங்கிறது அவங்களுக்கு தெரியும். உதிரி கட்சிகள், சிறிய கட்சிகளுக்கெல்லாம் இதுல போனோம்னா முழுங்கிடுவாங்க, பிஜேபி நம்ம முழுங்கிடுவாங்க. அதுதான் அவங்களுடைய அனுபவம். அதை மற்ற இது 10 வருஷமா பார்த்துருக்காங்களே அதனால. ஆனா bhp வந்து ரொம்ப விரைந்து தன்னுடைய கட்சி கூட்டணிக்கு ஆதரவை பெருக்கிட்டாங்க அப்படிங்கிற நிலைமை வந்ததுன்னா இங்க சில பேர் அங்க போறதுக்கு முயற்சி பண்ணுவாங்க. ஆனால் பிஜேபியிலிருந்தே சில கட்சிகள் வந்து இந்த பக்கம் வர்றதுக்கு வந்து வாய்ப்பு இருக்கு. இப்போ தெலுங்கு தேசம்லாம் வந்து mentally they are not in tune with BJP. BJP வந்து முஸ்லீம்களுக்கு வந்து ரெப்ரசன்டேஷன் இது ரிசர்வேஷன் கொடுக்கக்கூடாதுங்கிறாங்க. இவங்க ரிசர்வேஷன் ஏற்கனவே கொடுத்துருக்கோம், அதை நாங்கள் காலி பண்ண மாட்டோங்கிறாங்க. இப்போ எல்லாரும் குழப்புறாங்க. ஏன்னா முஸ்லீம்களுக்குன்னு ரிசர்வேஷன் இல்லை, முஸ்லீம்களை உள்ள பேக்வர்டு பீப்புளுக்கு தான் ரிசர்வேஷன் இருக்கு. அந்த தெளிவுபடுத்துறது யாருமே தெளிவுபடுத்த மாட்டேங்கிறாங்க. ஏன்னா கான்ஸ்டியூஷன் வந்து சொல்றது வந்து it does not discriminate between one religion and another. Constitution என்ன சொல்லுதுன்னா socially and educationally backward classes எல்லாத்துக்குமே ரிசர்வேஷன் ப்ரொவைட் பண்ண, பாசிட்டிவ் டிஸ்கிரிமினேஷன் இருக்கணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இப்போ தெலுங்கு தேசம் மாதிரியான கட்சிகள் வந்து இந்த பக்கம் வர்றதுக்கான வாய்ப்பு தான் அதிகமாக இருக்குன்னு சொல்லி நான் நினைக்கிறேன். அவங்களுக்கு குறிப்பிடத்தக்க அளவு இது கிடைக்காம, சீட்டு கிடைக்காம, நிச்சயம் இப்போ 180 சீட்டு bhp கிடைக்குதுன்னு வைங்க, அவங்க நிச்சயமாக கவர்மெண்ட் ஃபார்ம் பண்ண முடியாது. அப்போ அந்த நேரத்தில் தெலுங்கு தேசம் வந்து அவங்களுக்கு சப்போர்ட் கொடுக்காம இந்த பக்கம் வந்துடுறதுக்கான வாய்ப்புகள் தான் அதிகம் அப்படின்னு சொல்லி நான் நினைக்கிறேன்.
நீங்க வந்து இந்த மாநில கட்சிகளை எந்த அளவுக்கு வந்து பாஜக பலவீனமடைய செய்திருக்கிறது, இல்ல அவர்களை நம்பி இருக்கக்கூடிய அளவுக்கு வந்து மாற்றி இருக்கிறது அப்படின்றதெல்லாம் நம்ம கடந்த காலங்கள்ல பாக்குறோம். உதாரணத்திற்கு நம்ம தமிழ்நாட்டுல பாத்தீங்கன்னா 2016 தேர்தலை வந்து பார்க்கணும். அப்போது வந்து முதலமைச்சராக இருந்த ஜெயலலிதாவின் உடல்நிலை எப்படி இருக்கிறது என்பது குறித்து ரொம்ப அக்கறையோடு விசாரிப்பது போல விசாரித்தார்கள். 2016 தேர்தல் வாக்கு எண்ணிக்கையின் போதே பாத்தீங்கன்னா காலை நேரத்திலேயே பிரதமர் modi வந்து வாழ்த்து சொல்லிவிட்டார். அதற்கு பிறகு பாத்தீங்கன்னா அந்த வாக்கு எண்ணும் மையங்களில் எல்லாம் சில மாற்றங்கள் இருந்தது. அந்த மாற்றங்கள் அதிமுகவுக்கு சாதகமாக இருந்தது என்று பேசப்பட்டது. இன்றைக்கு இருக்கக்கூடிய சூழல்ல மீண்டும் பாஜக தான் ஆட்சிக்கு வரும் என்ற ஒரு செய்தி தொடர்ந்து பரப்பப்படும் போது இந்த வாக்கு எண்ணிக்கை மையங்களில் என்ன மாதிரியான மோசடிகள் எல்லாம் நடைபெற வாய்ப்பு இருக்கிறது என்று ஒரு பக்கம் விவாதம் போய் கொண்டிருக்கிறது. நம்ம கடந்த காலங்கள்ல பார்த்தோம், பஞ்சாப்ல வந்து மேயர் தேர்தல்ல ரொம்ப அப்பட்டமாக சிசிடிவி கேமராவுக்கு முன்பேயே வந்து மோசடி முறைகேடு நடைபெற்றதை நம்ம பார்த்தோம். இந்த ஆங்கிள் நீங்க எப்படி பாக்குறீங்க?
இல்லை, லோக்கலி அந்த மாதிரி முயற்சிகள் வந்து நடக்கும். அந்த மாதிரி முயற்சிகளுக்கு பலியாகக்கூடிய தேர்தல் பணியாளர்கள் இருப்பாங்க லோக்கலி. ஆல் india லெவலில் ஒட்டுமொத்தமாக அப்படி பண்ண முடியும்னு சொல்லி நான் நம்பலை. I don't think so. ஆனால் ஒவ்வொரு எந்த ஒரு மாநிலத்தில் எந்த கட்சி ஆட்சி புரியுதோ அந்த கட்சிக்கு சார்பானவங்க பல பேர் வந்து தேர்தல் பணியாளர்களாக போவாங்க. அது இன்னெவிட்டபிள். ஏன்னா தேர்தல் பணியாளரை யாரை போடுறோம்? கவர்மெண்ட் சர்வன்ட்ஸை போடுறோம், இந்த ஸ்கூல் அண்ட் காலேஜ் பிரின்சிபல்ஸ் வந்து டீச்சர்ஸை போடுறோம். ஒவ்வொரு மாநிலத்திலும் எந்த மாநிலத்தில் எந்த கட்சி ஆட்சி புரியுதுங்கிறத பொறுத்து அந்த கட்சி விசுவாசிகள் இருப்பாங்க, அந்த கட்சி எதிர்ப்பாளர் இருப்பாங்க. இப்போ இதை பார்த்தீங்கன்னா பெங்காலில் வந்து கோஆர்டினேஷன் கமிட்டி அப்படிங்கிறது சிபிஎம் யூனியன், ஃபெடரேஷன் அப்படிங்கிறது congress யூனியன். ஒரு குற்றச்சாட்டு என்ன இருந்ததுன்னா, இந்த கோஆர்டினேஷன் கமிட்டி சேர்ந்தவங்களா நிறைய பேர் வந்து தேர்தல் பணியாளர்களா நியமிச்சிடுறாங்க அப்படின்னு சொல்லி இருந்தது. உடனடியாக தேர்தல் கமிஷன் வந்து சொன்னாங்க, அப்போ இந்த ஸ்டேட் கவர்மெண்ட் எம்ப்ளாயிஸ் மட்டும் இருக்கக்கூடாது, சென்ட்ரல் கவர்மெண்ட் எம்ப்ளாயிஸையும் சேர்த்து மிக்ஸ் பண்ணி தான் போடணும் அப்படின்னு சொன்னாங்க. நாங்கள் அது மாதிரி போட்டோம். ஆனால் சென்ட்ரல் கவர்மெண்ட்லேயே வந்து கோஆர்டினேஷன் கமிட்டி இருந்தது, அங்கேயும் சிபிஎம் ஆதரவாளர்கள் இருந்தாங்க. அப்போ இவர் ஸ்டேட்டுக்கு வந்து மீட்டிங்ல வந்து ஒரு தடவை என்னை வந்து கேட்டபோது நான் சொன்னேன், எனக்கு எப்படி தெரியும் யாரு எந்த கட்சி ஆதரவாளர்னு எனக்கு எப்படி தெரியும்? நீங்க சென்ட்ரல் கவர்மெண்ட் இருந்து போட சொன்னீங்க, சென்ட்ரல் கவர்மெண்ட்ல இருந்து நான் வந்து மிக்ஸ்டா போட்டேன். ஒவ்வொரு இதுலையும் வந்து போலிங் பூத்துலையும் வந்து குறைஞ்சது 1 அல்லது 2 பேராவது தேர்தல் பணியாளர் வந்து சென்ட்ரல் கவர்மெண்ட் ஆஃபீஸர்ஸா இருக்கும்னு சொல்லி போட்டேன். அவ்வளவுதான் செய்ய முடியும். அவங்களுடைய யூனியன் அஃபிலியேஷன்லாம் என்னால் பார்க்க முடியாது, பார்க்கறதுக்கு எனக்கு வாய்ப்பு கிடையாது. இப்ப இந்த மாதிரியான சூழ்நிலை இருக்கும்போது அந்தந்த மாநிலங்கள்ல அந்தந்த மாநிலத்து சப்போர்ட்டர்ஸ் வந்து மாநிலத்து ஆட்சி புரியவங்களுடைய சப்போர்ட்டர்ஸ் வந்து தேர்தல் பணியாளர்களா இருக்கிற வாய்ப்பு உண்டு. ஆனா அவங்க வந்து அந்த மாநிலத்து ஆட்சி புரியவங்களுடைய சப்போர்ட்டர் இருக்கிறது வேற, தேர்தலுக்கு எதிரான வேலையை செய்யறது வேற. இப்ப பஞ்சாப் எலெக்ஷன்ல வந்து நடந்ததே எப்படி வெளியில வந்தது? ஏன்னா அந்த நேரத்துல வந்து சிசிடிவி இருந்ததுங்கிறத யாரு கண்டுபிடிச்சது? அங்க இருந்தவங்க, அந்த கவுண்ட் பண்ணும்போது இருந்த கட்சி எல்லா கட்சியை சேர்ந்த உறுப்பினர்களும் அங்க இருந்தாங்கிறதுனால அது கண்டுபிடிக்கப்பட்டது. அதே மாதிரி தான் இங்கே செக்ஸ் அண்ட் பேலன்ஸ் வந்து எலெக்ஷன் கமிஷன் வந்து சரியா தான் அந்த சிஸ்டம் இருக்கு. அதை சரியா கட்சியில வந்து பயன்படுத்திக்கணும். இப்போ உதாரணமா என்ன சொல்றாங்க, 17C எல்லாரும் பத்திரமா வச்சிருங்க, எல்லா போலிங் ஏஜென்ட்டுக்கும் சொல்றாங்க. ஏன்னா 17C is a very powerful weapon. எத்தனை வாக்குகள் பதியப்பட்டன ஒரு வாக்குச்சாவடியில அப்படிங்கிற ரெக்கார்டு அது வந்து, அதனால அதை மீறி யாரும் வந்து ஃப்ராடு பண்ண முடியாதுங்கிறதுக்கு அந்த ஒரு செக்ஸ் அண்ட் பேலன்ஸ் சிஸ்டமே வச்சிருக்காங்க. இதெல்லாம் வந்து கட்சிகள் சரியா பயன்படுத்திக்கணும், அவ்வளவுதான் சொல்ல முடியும்.
நிச்சயமா நம்ம நிறைய பேசி இருக்கிறோம். இன்றைக்கு பாத்தீங்கன்னா ஒரு 10 ஆண்டு கால ஆட்சிக்கு பிறகு பிரதமர் modi யை மக்கள் எப்படி பார்க்கிறார்கள், பாஜக ஆட்சியை அவர்கள் எப்படி உணர்ந்தார்கள் என்பதற்கான முடிவுகளை தான் நம்ம எதிர்பார்த்து கொண்டிருக்கிறோம். மீண்டும் வந்து பிரதமராக modi யே அவர்கள் தேர்வு செய்வார்களா, இல்லை எதிர்கட்சி வேண்டும், மாற்றங்கள் தேவைப்படுகிறது இந்த நாட்டிற்கு நினைக்கிறார்களா என்பது நாளைக்கு தெரியும். அதுவரை நாம் பொறுத்திருந்து பார்க்கலாம். இன்றைய நிகழ்ச்சியில் பல்வேறு கருத்துக்களை பகிர்ந்து கொள்ள மிக்க மிக்க நன்றி.
வணக்கம் ஜெனிஃபர், வணக்கம்.